Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கும் டீல் அரசியல் சதிகள் கடுமையாக சாடிய சஜித். சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான மற்றுமொரு அறிவிப்பு. தொழிற்சங்கங்களின் பிரச்சினைகளை தீர்க்க ரணிலின் அதிரடி நடவடிக்கை. சிலாபம் புத்தளம் பிரதான வீதியில் விபத்து, 10 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழில் மர்ம நபரால் தீ வைத்து எரிக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் தீவிர விசாரணையில் போலீசார். இலங்கையில் பயங்கர விபத்து சம்பவங்கள், 7 பேர் உயிரிழப்பு, 15 பேர் படுகாயம். நாட்டில் பல பகுதிகளில் கனமழை பெய்யும் வாய்ப்பு, மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். தற்போதைய ஆட்சியாளர்கள் போலி வேலைகளுக்கு முடிவில்லாது பணம் ஒதுக்கீடு செய்வதோடு இந்த பணத்தில் டீல் அரசியலும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவத்தகம பரககதெனிய தேசிய பாடசாலைக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகளில் திட்டங்களை முன்னெடுத்து வரும்போது நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் எங்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்தி குரோதம் காட்டுகின்றனர். நான் பிள்ளைகளுக்கு மது, போதைப்பொருள், சிகரெட் போன்றவற்றை பகிர்ந்தளிக்கவில்லை. கணனிகள், அகராதிகள் ஆகியவற்றையே பகிர்ந்தளிக்கின்றேன். இவை தவறான விடயங்கள் அல்ல. ஆட்சியாளர்கள் தலைநகரின் ஆடம்பர குளிரூட்டி அறைகளில் இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட கும்பலுடன் டீலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நாட்டில் உள்ள சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகள் உயர்மட்டத்தை அடைவதை அவர்கள் விரும்பவில்லை. காலத்திற்கேற்ற நவீன கல்வியை வழங்காது பழமைவாத கல்வியை வழங்குவதன் மூலம் இந்த பிள்ளைகளை அடிமைகளாக வைத்திருப்பதே அவர்களின் நோக்கமாக உள்ளது என கூறியுள்ளார். முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் மாதாந்த கொடுப்பனவான 2500 ரூபாய் 5000 ரூபாயாக அதிகரிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெண்கள், குழந்தைகள் விவகாரம் மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் குரு அபிமானி திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளது. அதன்படி இந்த புதிய கொடுப்பனவு ஜூன் மாதம் முதல் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் இந்த கொடுப்பனவை வழங்குமாறு பெண்கள், சிறுவர் விவகாரங்கள் மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் செயலாளர் ஜமுனா பெரேரா பணிப்புரை விடுத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதற்கமைய மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கும் சுற்றறிக்கை மூலம் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தொழிற்சங்கங்களின் சம்பளம் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பில் தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல பிரதேசத்தில் ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டின் பொருளாதாரம் படிப்படியாக வளர்ந்து வரும் நேரத்தில் அரசு ஊழியர்களும் இது தொடர்பில் சிந்திக்க வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அரசு ஊழியர்களின் பிரச்சினைகளை கலந்துரையாடல்கள் மூலம் தீர்த்து கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தேர்தல்களை நடைபெறும் வருடம் என்பதால் தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்தின் கவனத்தை தம்மீது திருப்புவதற்கு முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் ராஜாங்க அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். சிலாபம் புத்தளம் பிரதான வீதியின் ஜெயபிம பகுதியில் பேருந்தொன்று முன்னால் சென்று கொண்டிருந்த கையுளவு இயந்திரத்தின் பின்புறத்தில் மோதியதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் 10 பேர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிரிப்பாவ பகுதியைச் சேர்ந்த 58 வயதுடைய பெண்ணொருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை அனுராதபுரம் ரம்பேவ பிரதான வீதியின் பரசன்கஸ்வெவ பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையில் பயணித்த லொரியுடன் மோதிய விபத்தில் 57 வயதுடைய நபரொருவரும் உயிரிழந்துள்ளார். யாழ் கோப்பாய் ராசபாதையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று இனம் தெரியாதோரால் நேற்றிரவு 11 மணியளவில் எரிக்கப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் பல இடங்களில் பொசன் தினம் மற்றும் மறுநாள் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 7 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 15 பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் மாத்தளை கொங்ககமுள்ள பிரதேசத்தில் பேருந்து முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதியதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக மாத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் வத்தேகம மேகம்மன வடக்கு பகுதியைச் சேர்ந்த 57, 17 வயதுடைய 2 பெண்களை விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை முச்சக்கர வண்டியில் பயணித்த தாய், தந்தை மற்றும் மகள் மற்றும் முச்சக்கர வண்டியின் சாரதியொருவரும் காயமடைந்து மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சாரதியின் தாயும் மகளும் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து கம்பகமுவ லிக்கினகல தம்பே லோதய வீதியின் லிகினிகல பகுதியில் மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்ட பாதசாரியொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் தம்பெவலோதய பிரதேசத்தைச் சேர்ந்த 73 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். இதேவேளை கொழும்பு புத்தளம் வீதியின் ஜெயபிம பகுதியில் பேருந்தும் உளவு இயந்திரமும் மோதியதில் உளவு இயந்திரத்தின் சாரதி உட்பட 10 பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் கிரிப்பாவையைச் சேர்ந்த 58 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். அனுராதபுரம் பாதேனிய A28 பிரதான வீதியில் தலாவை விவசாய சேவை நிலையத்துக்கு முன்பாக நேற்று காலை முச்சக்கர வண்டியொன்றும் பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இரு இளைஞர்கள் படுகாயமடைந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். எப்பாவள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மடியாவ பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய சுசந்தகுமார பெரேரா, சுபன் சாலிந்த பெரேரா, 24 வயதான கவிந்து மதுஷன் பத்மஸ்ரீ என்ற இரு இளைஞர்கள் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். அனுராதபுரத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற புரவர உதனய பொசன் நிகழ்வில் கலந்து கொண்டு இளைஞர்கள் குழு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இவ்விபத்து ஏற்பட்டுள்ளதாக சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்தினபுரி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சுற்றுலா சென்று கொண்டிருந்த பஸ் ஒன்றும் அனுராதபுரத்திலிருந்து தலாவ நோக்கி பயணித்து முச்சக்கர வண்டியும் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டியின் சாரதி வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதிக்கு எதிர்ப்புறம் வந்த பஸ்ஸுடன் மோதியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அனுராதபுரம் ராம்பேவ வீதியில் பரசகங்கஸ்வெவ பகுதியில் மோட்டார் சைக்கிளை லோரியொன்று மோதி சென்றதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரம்பேவையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வலதுபுறம் திரும்ப எதிர் திசையிலிருந்து வந்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பின்னால் சென்றவர் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் காயமடைந்து ரம்பேவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மில்லிமீட்டருக்கு அதிகபட்சமாக சுமார் 75 வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வடமாகாணம் மற்றும் மாத்தளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் சிறிதளவு மழை பெய்யும். மத்திய மலையகத்தின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். 40 தொடக்கம் 50 வரை பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.